என்கிட்ட நிறைய தப்பு இருக்குது. ஆனால் சர்ச்சுக்கு போகும்போது மட்டும் நான் கரெக்டாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த தப்பை எனக்கு முழுசாக அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியலை.
ம்.
அதில் வெளியே வர்றதுக்கு நான் என்ன செய்யணும்?
இப்போ ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்ல, ஆஹ் ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கும் உங்களுக்குள்ள. சர்ச்சுக்கு வர்றீங்க, ஒரு நம்பிக்கையோட வர்றீங்க. அதே மாதிரி அஹ், பாவம் செய்றீங்க, இல்ல சர்ச்சுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்ற ஏதாவது ஒரு அப்படி ஏதாவது இருக்கா உங்களுக்குள்ள?
ஆக்சுவலி நான் இருக்கக்கூடிய சர்க்கிள் அந்த மாதிரி இருக்குது. ஏ- நான் இருக்கக்கூடிய சர்க்கிள் உள்ள ஆட்கள், என்னோட உம், என்னோட அந்த சரௌண்டிங்ஸ் அந்த மாதிரி என்ன என்ன தவறுதலாக யூஸ் பண்ணுறாங்கன்னு இல்லை. ஆக்சுவலி அவங்க கூட இருக்கும்போது என்னால் அதை அவாய்ட் பண்ண முடியல, அந்த ஒரு சர்க்கிளில் இருக்கும்போது.
இல்லை, ஓகே, நான் சர்க்கிள் அந்த மாதிரி இருக்கு, ஓகே, கரெக்டு தான். பட் இருந்தாலும் ஒரு உங்களுக்குள்ள அந்த கில்ட்டி ஃபீல் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா? இல்லை நம்ம இது தப்பு பண்றோமே, இது தப்பு பண்ணா ஆண்டவர் வந்து கண்டிப்பாரு. இப்போ சர்ச்சுக்கு போறீங்க, சண்டே சர்ச்சுக்கு போறீங்க, சர்ச்சுக்கு போகும்போது இல்லை நான் இந்த வாரம் ஃபுல்லா அந்த மாதிரி இருந்துட்டேன் அப்படின்ட்டு ஏதாவது ஃபீல், கில்ட்டி ஃபீல் இருக்கும்ல. நம்ம ஏதாவது ஒரு சின்ன தப்பு தெரிஞ்சு, எதுவும் தெரியாம பண்ண போறது இல்லை, தெரியாம தெரிஞ்சு நிறைய இது பண்ணுவோம். பண்ணிட்டு நம்ம சர்ச்சுக்கு போகும்போது ஆண்டவரை தேடும்போது அந்த கில்ட்டி ஃபீல் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
ஆமாம், கில்ட்டி ஃபீல் எப்போ எனி டைம் ப்ரேயர் பண்ணும்போதும் அந்த மாதிரி இருக்கும். சர்ச்சுக்கு போகும்போதும் அப்படி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், ஆஹ் மன்னிப்பு கேட்போம், இந்த பாவங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்போம். அந்த ஒரு
ஓகே, கரெக்டுண்ணா. ஆக்சுவலாக என்னன்னா நீங்கள் ப்ரேயர் பண்ணுவேன், மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக ஆண்டவர் மன்னிக்கிறாரு, மன்னி மன்னிக்காமல் இருக்க மாட்டார், ஆண்டவர் மன்னிக்கிறாரு. ஆனால் அவர் எவ்வளோ நாள் தான் மன்னிச்சிட்டே இருப்பார்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய வருகை வந்தாலுமே ஆஹ் நம்ம அந்த பாவத்தை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ ஒரு பாவத்தை செய்றீங்க, இப்போ ஆண்டவர் வந்துட்டாரு, வருகை வந்துட்டுனா இப்போ என்ன அந்த நேரத்துல போய் நம்மளால மன்னிப்பு கேட்க முடியுமா? அது கஷ்டம் இல்லை.
முடியாது.
ஆக்சுவலா என்னன்னா உங்களுக்கு என்னன்னா ஒரு தாட் இருக்கலாம் உங்களுக்குள்ள, சரி நம்ம அஹ், இந்த சர்க்கிள்ல இருக்கிறோம், ஆஹ் அஹ், நம்ம சர்க்கிள் அப்படி இருக்கு, சரி ஒருவேளை நம்ம ஆண்டவர்கிட்ட ப- பண்ணிட்டு நம்ம மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஜெபம் பண்ணிடலாம், கண்ணீர் விட்டு அழுதுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நீங்க பாவம் செய்யற நேரத்திலயோ இல்லை நீங்க அதை மறந்துட்டீங்க, மறந்துட்டு ஆண்டவரை தேடுறதையே மறந்துட்டீங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஆண்டவர் வந்தாருன்னா அது எப்படி இருக்கும், உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்களா கொஞ்சம்? ஏன்னா உங்களுக்குள்ள அந்த ஒரு தாட் இருக்கு, ஆண்டவர் மன்னிக்கிறாரு, நான் என்ன செஞ்சாலும் மன்னிச்சிருவாரு அப்படின்ட்டு. ஆனா அந்த செகண்ட் அவர் வந்துட்டாரு அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய நிலைமை என்ன? இப்ப நீங்க ரீசெண்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மியான்மர் நிலநடுக்கம் கூட ஆயிரக்கணக்கானோர் பேர் மறித்துட்டாங்க.
அதான்.
ஸோ அதுல எத்தனை பேர் இப்படி நினைச்சிட்டு இருந்தாங்கன்னு தெரியல, இப்படி பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னு தெரியல. சொன்னீங்கல்ல கில்ட்டி ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அந்த கில்ட்டி ஃபீல் வரும்போதே கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணீங்க. அஹ் சு- சுத்தமா அவாய்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதை ட்ரை பண்ணி ஆண்டவர் பக்கம் திரும்ப, ஆண்டவர் கூட கொஞ்சம் டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது அப்படியே மாறுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு.